Tech Scroll Tamil நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ரோ பழைய dish TV set top box இருந்துச்சுன்னா அதை வந்து இப்போ இருக்கிற புது ப்ராஜெக்டில் எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் லீவ் பண்ணுங்க. வீடியோ ஃபுல் எஃபர்ட் பண்ணி மேக் பண்ணதுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம செட் ஆஃப் பாக்ஸில் வந்து ஏவி சிக்னல் தான் வந்து இருக்கும், சரிங்களா? ஏவி அவுட்புட்னு சொல்லுவாங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மூணு பின் இருக்கும், ஒயிட்டு, அதுக்கப்புறம் ரெட்டு, அப்புறம் எல்லோ, சரிங்களா? ஸோ இங்கே வந்து அந்த டிஷ் டிவியோட கேபிள் போகுது பாருங்கள். இது வந்து பவர் பவர் பக்கத்தில் இந்த மூணு ஏவி போர்ட் இருக்கும். ஸோ இந்த மூணு ஏவி போர்ட் வந்து டிஷ் டிவியில் இப்போ தான் வந்து ஹெச்டிஎம்ஐ போர்ட்டே வருது. நீங்கள் செட்டாப் பாக்ஸ் வந்து ஹெச்டி set-top box வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏவி போர்ட்டு இல்லாமல் ஹெச்டிஎம்ஐ போர்ட் வருது. இல்லை இல்லை நான் வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது ப்ரோ, அதுலேயே நான் வந்து ப்ரொஜெக்டரில் நார்மலாக ஹாலில் வச்சுட்டு சீரியலாக இருக்கட்டும் இல்லை படமாக இருக்கட்டும் நான் வந்து சேனல் மூலிமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா பழைய dish T V set top box மாற்றிட்டு நீங்கள் ஹெச்டி மாற்றிங்கன்னா ஹெச்டிஎம்ஐ கேபிள் வரும், சரிங்களா? பேக்கில் இந்த ஏவிக்கு பதிலாக அந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் எடுத்து இங்கே வந்து ப்ரொஜெக்டர் பின்னாடி வந்து ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் இருக்கும். அந்த ஹெச்டிஎம்ஐ கேபிளும் இங்கேயும் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக வந்து அவுட்புட் எடுத்துக்கலாம். இது ஒரு மெத்தட்.
ஸோ இந்த கன்வெர்ட்டர் வந்து வெறும் ப்ரொஜெக்டர் மட்டும் கிடையாது, டிவிக்கும் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? டிவியில் என்ன உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணனா, இதே மாதிரி இந்த ப்ரொஜெக்டரில் அவுட்புட்டை கனெக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த புது டிவியில் வந்து ஏவி போர்ட் இல்லைன்னா இந்த ஹெச்டிஎம்ஐ எடுத்து நீங்கள் டிவிக்கு பின்னாடி கனெக்ட் பண்ணி டிவியாவையும் யூஸ் பண்ணலாம், சரிங்களா?
ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஹெச்டிஎம்ஐ போர்ட்டை வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். டிஷ் டிவிலேருந்து இப்போ ஹெச்டிஎம்ஐ அவுட்புட்டில் தான் வந்து டிவி ப்ளே ஆகிட்டு இருக்கு. இது வந்து செவன் டுவெண்ட்டி பிக்சல் ரெசல்யூஷன் இருக்கிற ஒரு டிவி தான். உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஏவி போர்ட்லேருந்து ஹெச்டிஎம்ஐ ஏன் போனாங்க அப்படின்னா, ஏவி போர்ட்டில் வந்து என்ன ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இன்டர்ஃபரன்ஸ். அதாவது ஒரு சார்ஜிங் கேபிளோ ஒரு பவர் கேபிளோ போனால் இங்கே வேவ்ஸ் மாதிரி வரும் ட்ரீ டிவியில், சரிங்களா? ஸோ அந்த இன்டர்ஃபரன்ஸை கம்மி பண்ணும். ஹெச்டிஎம்ஐ வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு சீக்கிரம் அஃபெக்ட் ஆகாது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஏவியில் அதிகபட்சமாக ஃபோர் எயிட்டி பிக்சல் தான் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், சரிங்களா? ரொம்ப குவாலிட்டி வந்து கம்மியாக தான் நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். பட் இது இதில் வந்து தௌசண்ட் எயிட்டி பிக்சல் வரைக்கும் நம்ம கடத்தலாம் அந்த சிக்னலை. ஸோ அதுக்காக தான் இந்த அப்கிரேட் வந்து கொண்டு வந்தாங்க. ஏவிலேருந்து இன்னும் கண்டுபிடிச்சி அட்வான்ஸாக ஹெச்டிஎம்ஐ கொண்டு வந்தாங்க. ஸோ ஏவி நமக்கு வந்து மோஸ்ட்லி ஃபியூச்சர் டிவைஸ்லலாம் பார்க்க முடியாது. இப்போ ஃப்ளாப்பி டிஸ்க் போயிடுச்சு பாருங்கள், அந்த மாதிரி ஏவி போயிட்டு இப்போ ஹெச்டிஎம்ஐ வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இனிமேல் வந்து ஹெச்டிஎம்ஐலே வந்து நிறைய இருக்குது அப்கிரேடு. ஹெச்டிஎம்ஐ டூ பாயிண்ட் இந்த மாதிரி ஹெச்டிஎம்ஐல ஹெச்டிஎம்ஐ இஆர்க்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்னும் அப்கிரேட் இதை நோக்கி போகுது. அதனால் ஏவி போர்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த கனெக்டர் ஜஸ்ட் யூஸ் பண்ணி இப்போதைக்கு டெம்பரரி யூஸ் பண்ணிக்கோங்க. பட் ஃபியூச்சர் டிவைஸ்லாம் இந்த ஏவி போர்ட்லாம் வராது.
இன்னொரு மெத்தட் என்னன்னா, ப்ரோ நான் மாற்றலாம் கூடாது, எனக்கு மாற்றுறதுக்கு பைசா கிடையாது, நான் பழைய செட்டப் பாக்ஸில் இருக்கிற ஏவி வச்சே நான் வந்து புது ப்ராஜெக்டில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இவனை வாங்கணும். இங்கே பாருங்கள், இவன் தான் வந்து இங்கே பாருங்க, ஏவி டு ஹெச்டி டிவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ இவனை பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இன்புட் வந்து ஏவியில் கொடுத்தா அவுட்புட் வந்து ஹெச்டிஎம்ஐ கன்வெர்ட் பண்ணும். அது இல்லாமல் இது வந்து பவர், சரிங்களா? இங்கே கொடுத்துருக்கிறது வந்து பவர், இது யூஎஸ்பி பவர் போட்டு ஏதாவது ஒரு யூஎஸ்பி போர்ட்டில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிடுச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி பிக்சலும் தௌசண்ட் எயிட்டி பிக்சல் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த செவன் டுவெண்ட்டி பிக்சல்லேருந்து இப்போ நான் தௌசண்ட் எயிட்டி பிக்சலாக வந்து அப் அப்ஸ்கேல் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த சுவிட்சும் வந்து உங்களுக்கு இந்த போர்ட்டில் வருது. அதுக்கப்புறமா இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூணு ஏவி போட்டு, ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு. ஸோ இப்போ வந்து இது தௌசண்ட் எயிட்டி பிக்சல் அவுட்புட் வருதா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உங்களுக்கு இதில் ஃபோர் எயிட்டி பிக்சல் தான் வந்து இது வந்து ஹெச்டி set-top box கூட கிடையாது. ஸோ ஃபோர் எயிட்டி பிக்சல்லேருந்து வந்து செவன் டுவெண்ட்டி பிக்சலாக நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை தௌசண்ட் எயிட்டியாக வச்சுக்கலாம். இங்கே என்ன நடக்குதுன்னா ஜஸ்ட்டு இருக்கிற இமேஜை அப்ஸ்கேல் தான் பண்ணுது. ஸோ ட்ரூவான வேல்யூ கிடையாது, சரிங்களா? ஸோ ப்ரொஜெக்டரோட சரி, இதனால் என்ன சஜஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் எதில் வச்சுக்கலாம்னு, நீங்கள் எதில் வேணாலும் வச்சுக்கலாம். பிக்சர் எதில் நல்லா இருக்கோ நீங்கள் சுவிட்சை மாற்றிட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நான் தௌசண்ட் எயிட்டி பிக்சலில் வச்சிருக்கேன், ஏன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதிக ரெசல்யூஷன் அப்ஸ்கேல் பண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு இமேஜ் வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ எனக்கு அது வேணுன்றதுக்காக நான் தௌசண்ட் எயிட்டி பிக்சல் சுவிட்சு வந்து வச்சிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட்டி பிக்சல் வந்து சுவிட்ச் வந்து ஆனில் இருக்குது. அதுக்கப்புறம் யூஎஸ்பியில் பவர் கொடுத்துட்டேன். இந்த பக்கம் வந்து ஹெச்டிஎம்ஐ கேபிள் இருக்குது பாருங்கள், ரெண்டு மேல் ஹெச்டிஎம்ஐ கேபிள். ஸோ இங்கே வந்து ஃபீமேல் அவுட்புட் இருக்கும், அதில் மேலே வந்து பிளக்இன் பண்ணிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து இந்த ஹெச்டிஎம்ஐ ஃபீமேல் ப்ரொஜெக்டரில் இருக்கும் பாருங்கள், அதில் இந்த மேல் கேபிளை வந்து கனெக்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அவ்வளோதான், ஒரு ஸ்டெப் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது இதில் இந்த பவர் கொடுத்தாச்சு. அடுத்தது மூணாவது இந்த மூணு ஏவி போட்டிருக்கு பாருங்க, அதை எடுத்துகிட்டு போய் டிஷ் டிவி பின்னாடி இருக்குல்ல அங்கே வந்து கனெக்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஸோ டிஷ் டிவி ஆனில் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் சோர்ஸ் வந்து ஹெச்டிஎம்ஐ நான் கொடுத்தேன்னா டிஷ் டிவி அவ்வளோதான் வந்துருச்சு பாருங்கள். ஸோ இப்படியே வந்து மூவி பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்கிறது வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த வழி ப்ரோ ப்ரொஜெக்டில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எந்த ப்ரொஜெக்டராக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த டிஷ் டிவி வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். பழைய ப்ரொஜெக்டரில் அந்த போர்ட்டும் கொடுத்தாங்க, பட் இப்போ வர ப்ரொஜெக்டர் எதுலேயுமே வந்து ஹெச்டிஎம்ஐ யூஎஸ்பி தவிர வேறு எந்த போர்ட்ஸும் கிடையாது. ஏவி போர்ட்லாம் டேரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே ப்ரொஜெக்டர்லேயே ஏவி போர்ட் இருக்கிற ப்ரொஜெக்டர்லேயே நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அந்த வீடியோ வந்து ஐ கார்டில் கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து ஈஸியாக நீங்கள் டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். பட் இப்போ இருக்கிற ப்ரொஜெக்டரில் நீங்கள் ஹெச்டிஎம்ஐ மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அப்போ வந்து இந்த ஏவி டு இந்த கனெக்டர், அதாவது கன்வெர்ட்டரை வந்து வாங்கி நீங்கள் அது மூலிமா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஸோ அப்படியே வருது பாருங்கள். அதேமாதிரி இந்த சைடு வந்து லைட் இருக்குது. ஸோ லைட் இருந்தாலும் என்னால் நல்லா பார்க்க முடியுது, சரிங்களா? ஸோ ஒரு நைன் ஹண்ட்ரட் ஆன்சை லுமன்ஸ் இருந்துச்சுன்னா லைட்டு போட்டும் ஹாலில் வந்து நம்ம நார்மலாக ஒரு டிவி மாதிரி பார்க்க முடியும்.
இங்கே பாருங்க. ஸோ ப்ரொஜெக்டரோட பவர் சோர்ஸு நீங்கள் டேபிளில் வச்சுக்கலாம், இல்லைனா மேலே சீலிங்கில் வந்து சீலிங் மவுண்ட் கூட பண்ணிக்கலாம். சீலிங் மவுண்ட் பண்ணி நான் இப்போ வந்து ஸ்க்ரீனில் கூட காட்டல. எப்பயுமே மோஸ்ட்லி ஸ்க்ரீனை வச்சு நான் வந்து ப்ளே பண்ணி பாருங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஸ்க்ரீன் இல்லாமையே எனக்கு ஓரளவுக்கு இமேஜ் தெரியுது. இன்னும் லைட் ஆஃப் பண்ணனா இன்னும் கூட கொஞ்சம் சூப்பராக இருக்கும், சரிங்களா? மெயின் இதில் அவுட்புட் வந்து நம்ம செட்டப் பாக்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து டிவியாக யூஸ் பண்ண முடியுமா ப்ரொஜெக்டரை? ஏன்னா மூவி பார்க்கறதுக்கு தான் மோஸ்ட்லி எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ எங்கள் வீட்லேயே இங்கே பாருங்க, ஒரு டிவி இருக்குது, அதுக்கப்புறம் போர்ட் சரௌண்ட் ஸ்பீக்கர் இருக்குது. ஸோ இந்த டிவியில் தான் எப்பயுமே அவங்க வந்து பார்ப்பாங்க. இப்போ அதாவது முன்னெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, நல்ல ஹாலில் லைட் இருக்குன்னா டிவி தான் செட் ஆகும், ப்ரொஜெக்ட்லாம் செட் ஆகாதுன்னு. இப்போயே பாருங்கள், இப்போ வர ப்ரொஜெக்டர்லாம் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டராக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ப்ரொஜெக்டரை வச்சு டிவி சப்போஸ் மாற்றணும் அப்படின்னா நம்ம வேணாம் வேணாம் நம்ம ப்ரொஜெக்டர் வச்சு ஓரளவுக்கு ஆம்பியன்ட் லைட் வந்து இது மேனேஜ் பண்ணுது. இன்னும் ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ டிவி எக்ஸாக்டாக ரீப்ளேஸ் பண்ணிவிடும் ப்ரொஜெக்டரு. இன்னும் கொஞ்ச நாள் தான் தேவைப்படுது, சரிங்களா? இப்போ கூட கொஞ்சம் அந்த சில விஷயம்லாம் அந்த இந்த கார்னர்லாம் தெரியல பாருங்க, கரெக்டாக எந்த அளவுக்குன்னு கீழே தெரியுது, மேலே வந்து தெரியல, லைட்னால வாஷ் அவுட் ஆயிடுச்சு பாருங்க. இதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலேயும் உங்களுக்கு சொல்லுவேன் வாஷ் அவுட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது இதெல்லாம் வந்து சின்ன சின்ன மைனஸ், பட் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்கிரேட் ஆக ஆக லூமன்ஸ் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணி உள்ள எல்சிடி குவாலிட்டிலாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை வந்து வராது. அழகாக டிவிக்கு பதிலாக நம்ம அங்கே பாருங்க, இப்போ தெரியுது பாருங்க, பிரைட்டரான இடத்துல வந்து இந்த எட்ஜு தெரியுது பாருங்க. ஸோ சாஃப்டாக இருக்கிறதெல்லாம் வாஷ் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி கூட நீங்கள் டிவியை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நல்ல பவர்ஃபுல்லான ப்ரொஜெக்டர் வாங்கலாம். ஒரு இருபத்தஞ்சாயிரம் வாங்கினீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஓரளவுக்கு வேல்யூலாம் வந்து தெரியும். ஸோ அதில் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இப்படி தான் வந்து நம்ம புது ப்ரொஜெக்டரில் டிஷ் டிவியை அழகாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப பெரிய கேபிள், ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது, சரிங்களா? நம்ம ஏவி போர்ட்லேருந்து இந்த கன்வெர்டர் யூஸ் பண்ணி ஹெச்டிஎம்ஐயாக மாற்றி அதை வந்து இன்புட்டாக கொடுக்குறேன். இதில் நிறைய பேர் பண்ணுற தவறு என்னன்னா, இங்கே வந்து ஏவி டு ஹெச்டிஎம்ஐன்னு இருக்கு பாருங்க. ஏவி வந்து இன்புட்டு, ஹெச்டிஎம்ஐ வந்து அவுட்புட்டு. அதுதான் ப்ரொஜெக்டரில் வெளியே போய் டிஸ்பிளே ஆகுது. நம்ம பண்ணுற தவறு என்னன்னா, ஹெச்டிஎம்ஐ இன்புட்டு ஏவி அவுட்புட்டு வாங்கிடுவாங்க, அது தப்பு. அதனால தான் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க் மூலியமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை விட்டுட்டு மாற்றி பண்ணிட்டீங்கன்னா வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா இதில் நமக்கு வர அந்த சிக்னல் சோர்ஸ் வந்து ஏவி, அதுதான் இன்புட், உள்ளே வர இன்புட். வெளியே போகிறது வந்து ஹெச்டிஎம்ஐல நமக்கு வேணும். ஸோ அதில் எந்த கன்ஃபியூஷனும் வேண்டாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இல்லை ப்ரோ எனக்கு கொஞ்சம் இதில் சந்தேகம் இருக்குது, இதில் இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டை வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு வந்து இவ்வளோ நேரம் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க, சரிங்க? நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Bye guys.